ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti media channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் அன்பு வணக்கங்கள். மதிநுட்பம், விவேகம், கணித வல்லமை எல்லாவற்றையும் விட விகடம், அறிவு கூர்மை இவையெல்லாம் நிறைந்த மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாசு வருஷத்தின் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்து கூற இருக்கின்றேன். இந்த ஆவணி மாசங்கிறது உங்களுக்கு கிடைத்தற்கு அரிய அருமையான அற்புதமான யோகமான மாசம். ஏன்னு கேட்டீங்கன்னா, சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்றார். ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது சிறப்பு, தன் வீட்டில் அமர்வது அதை விட சிறப்பு. அதுவும் நவகிரகத்திலேயே வலிமையான கிரகமாகிய சூரிய பகவான் அவருடைய சொந்த வீட்டில் உட்கார்றப்ப உங்களுக்கு பலன்கள் ரெட்டிப்பாக மாறும். அப்ப எப்படி உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூன்றாம் பாவத்திலிருந்து உட்கார்றார், முயற்சி ஸ்தானங்கிற இடத்துல உட்கார்றார். அப்ப தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ் இவைகளெல்லாம் உங்களுக்கு கைகோர்த்து வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளாகிய அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி, இந்த சகோதர பாவத்துக்குள்ள உறவுகளெல்லாம் எவ்வளவுதான் பிரச்சனையா இருந்தாலுமே இந்த மாசத்துல உங்களுக்கு எல்லாம் சரி செய்யப்பட்டு கை கொடுத்து வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அவங்களால உங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்க போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை விட முக்கியம் மிதுனராசி என்பதில் ராஜ உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இவர்களுக்கெல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு கை கொடுத்து உதவும். எப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, ஆட்சி பெறக்கூடிய சூரிய பகவான் அரசாங்கத்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா காரியத்தையும் அனுகூலமாக முடித்து வைப்பார். இது மிக முக்கியமான விஷயம். மிதுனராசிக்கார அரசியல்வாதிகள் யார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ஒரு ஃபேவரா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா மூணாம் பாவங்கிறது முயற்சி. நீங்க யாருடைய சேரணும் அல்லது யாருடைய உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணீங்கன்னா அந்த முடிவை டிக்ளேர் பண்ணக்கூடிய மாசம் அப்படின்னா இந்த ஆவணி மாசம் தான். அதற்கான யோகம் பூரா மிதுனராசிக்காரர்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது. அடுத்து பொருளாதார ரீதியாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல உட்கார்றப்ப பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல நிம்மதியான தன்மை அடைவீங்க. எதிர்பார்த்த பண விஷயங்கள்லாம் கைக்கு வரும். கடன் விஷயங்கள்லாம் காணாமல் போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு வரும். நல்ல ஒரு பலன், பொருளாதாரத்தில் ஏற்றம் காணக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாசத்துல கிடைக்க போகிறது.
அதே மாதிரி சுபமங்கள விவாகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு பூரா வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் அல்லது ஒரு கார் வாங்கணும், ஒரு ஆடம்பரமான பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும், வெளிநாடு வெளிமாநில தூரதேச பயணம் போகணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். அப்படி வந்து இந்த சுபமுகூர்த்த நாட்கள் என்னென்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ஆவணி மாதத்துல ஆவணி மாதம் 4, 5 தேதிகளும் 11ஆம் தேதியும் 12, 13, 19 மற்றும் 26, 29 தேதிகளில் சுபமுகூர்த்த நாட்களாக வருகிறது. அந்த காலகட்டங்களில் உங்கள் இல்லத்துல வந்து சுபமங்கலங்கள் நடத்தணும் பிரியப்பட்டீங்கன்னால் அல்லது அதற்கான வாய்ப்புகளையும் இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு ஆவணி மாதம் சுபபலனாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. மிதுனராசி என்பதே உங்களுக்கு வந்து சந்திராசிரமம்னு சொல்லி பார்க்குறப்ப வந்து இந்த மாதத்துல 19, 20 இந்த 2 தேதியில மட்டும்தான் சந்திராசிரமம் வருகிறது. இந்த 2 தேதிகளில் மட்டும் சற்று கவனமா இருந்துங்க. மற்ற நாட்கள்ல உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஆவணி மாதத்துல சில விசேஷமான நாட்கள் வருகிறது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். அந்த நாட்களையும் வந்து நீங்க குறிப்பா வந்து பயன்படுத்திக்கங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா ஆவணி மாதத்துல வந்திருக்கக்கூடிய 6ஆம் தேதி வாஸ்து நாளாகவும் அமாவாசையாகவும் வருகிறது. ஆவணி மாதம் 11ஆம் தேதி விநாயகர் பெருமானுடைய பிறந்த நாள் விநாயகர் சதுர்த்தியாக வருகிறது. ஆவணி மாதம் 20ஆம் தேதி மலையாள மக்களால் கொண்டாடப்படக்கூடிய முக்கியமான பண்டிகை சொல்லக்கூடிய ஓணம் பண்டிகை வருகிறது. ஆவணி மாதம் 22ஆம் தேதி பௌர்ணமி வருகிறது. அதே ஆவணி மாதம் 23ஆம் தேதி நம்மளுடைய இறந்த முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான மகாலயபட்சமானது ஆரம்பமாகிறது. அந்த மகாலயபட்சத்தின் முக்கியமான நட்சத்திரமாகிய பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்னு சொன்னீங்கன்னா மகாபரணின்னு சொல்லி பேரு. அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் ஆவணி மாதம் 27ஆம் தேதி வருகிறது. அடுத்து ஆவணி மாதம் 25ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தியும், ஆவணி மாதம் 29ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதியும் வருகிறது. இதுதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷமான பண்டிகை. தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இந்த மாசம் சுபமான மாசம். ஜீவனாதிபதியாகிய குரு பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கால ஜீவன யோகம் பல்கி பெருகும். எந்த விஷயம் தொழில் ரீதியாக செஞ்சாலும் சரி, அந்த தொழில் ரீதியாக செய்யக்கூடிய எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. நான் முதல் சொன்ன மாதிரி வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு போகணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல உங்களுக்கு உருவாகக்கூடிய நிலைகள் உண்டு. அதே மாதிரி பக்தி மார்க்கம்னு சொல்லக்கூடிய ஆன்மீக சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்துல குறிப்பா யாருக்கு ரொம்ப விசேஷம் சொல்லி கேட்டீங்கன்னா பெண்களுக்கு தான். கணவன் மனைவி உறவு பலப்படும். உங்கள் ராசியில வந்து குரு பகவான் உட்கார்ந்துருக்கால பாத்தீங்கன்னா குரு என்பது 7ஆம் இடத்த அதிபதி கணவன். அவர் உங்கள் ராசியில வந்து உட்கார்றப்ப கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிறரால் ஏற்பட்ட விஷயங்கள் எல்லாம், அதாவது கோல் முட்டுறது அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாறி கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவருக்காக ஒருவர் வாழக்கூடிய ஒரு அருமையான மாதம்னு சொன்னா இந்த மாதம் தான். அவ்வளவு ஒரு பலன் இந்த மாதம் உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகிறது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த குரு வந்தாலே சுபகாரியங்களை எதிர்பார்த்து காத்திருப்பாங்கன்னு அர்த்தம். அப்படி மிதுனராசி அன்பர்கள் சுபகாரியங்களை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு போறா சுப யோகங்கள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்கும். அது கல்யாணமாக இருந்தாலும் சரி, அல்லது புத்திரபாக்கியமாக இருந்தாலும் சரி, அல்லது வீடு வண்டி வாகன சேர்க்கைகள் பற்றி இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாக பெண்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கலைத்துறை சார்ந்தவங்களுக்கும் அரசியல் சார்ந்தவங்களுக்கும் இந்த மாசம் வந்து கை கொடுத்து உதவக்கூடிய மாசமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்துல மிதுனராசிக்காரர்கள் அனைவருமே வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப விநாயகர் சதுர்த்தி வருகிறது, விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணுங்க. மகாலயபட்சம் வருகிறது, அந்த மகாலயபட்சத்துல முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. மகாபரணி தீபம் வருகிறது, அதுல முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. நல்ல யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். மிதுனராசிக்காரர்கள் அனைவருக்குமே சில விஷயங்கள் பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க, இதெல்லாம் செய்யலாமா வைக்கலாமான்னு நினைச்சிருப்பாங்க. அது பூரா இந்த ஆவணி மாசத்துல சூரியன் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு பலமான யோகம் கிடைக்குது. குறிப்பாக சொல்ல வரேன் உங்களுக்கு முதல்ல வந்து ஒரு 10 நாள் இருக்கு இல்லையா, ஆவணி மாசத்துல முதல் 10 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மத்தியமான பலன்கள் கிடைக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய 10 நாட்கள் 3 காலகட்டமா பிரிச்சிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி காலகட்டம் பார்த்தீங்களா ஆவணி மாசத்துல, அது வந்து உங்களுக்கு பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல வந்து சூரியன் வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துல போவார். அப்போ உங்களுக்கு பலம் வந்து உங்களுக்கு பண ரீதியாக பெரிய அளவுல போறதுக்கான வாய்ப்பு உண்டு. கடைசியா வரக்கூடிய இந்த நாட்கள்ல வந்து ஒரு மத்தியமான நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா முன்னால் இருந்த 2 பார்த்து பார்த்தீங்களா, 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி, 11ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி, இது ரெண்டையும் சேர்த்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் இந்த 21ல இருந்து 30 வரை நல்லா கிடைக்கும். அதனால இந்த ஒவ்வொரு காலகட்டத்தையும் சரியான முறையில் பயன்படுத்துனீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டமும் உங்களுக்கு லாபமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. முதல் காலகட்டங்களில் தொழிலுக்கு பயன்படுத்திங்க, ரெண்டாவது காலகட்டங்களில் பொருளாதாரத்துக்கு பயன்படுத்திங்க, மூன்றாவது காலகட்டங்களில் வீட்டில் உள்ள விசேஷங்களுக்கு பயன்படுத்திங்க. எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதத்துல இந்த ஆவணி மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல சுபபலன்கள் நிறைய கிடைப்பதற்காக ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.